வணக்கம். புதுச்சேரியில் மூன்று புதிய குற்றவியல் சட்டங்கள் அமல்படுத்தப்பட்ட முதலாம் ஆண்டு விழாவை முன்னிட்டு முதலமைச்சர் ரங்கசாமி ஆண்டு மலரை வெளியிட அமைச்சர் நமச்சிவாய பெற்றுக்கொண்டார். நாட்டில் ஏற்கனவே நடைமுறையில் இருந்த இந்திய தண்டனை சட்டம், குற்றவியல் நடைமுறை சட்டம், இந்திய ஆதார சட்டம் ஆகியவற்றுக்கு மாற்றாக பாரதிய நியாய சம்ஹிதா, பாரதிய நாகரிக சுரக்ஷா, பாரதிய சாட்சிய அதிநியம் ஆகிய குற்றவியல் சட்டங்கள் மத்திய அரசால் இயற்பிக்கப்பட்டு கடந்த ஆண்டு ஜூலை ஒன்றாம் தேதி முதல் புதுச்சேரி யூனியன் பிரதேசம் உள்ளிட்ட இந்தியாவின் அனைத்து பகுதிகளிலும் அமலுக்கு வந்தன. புதுச்சேரியில் இந்த மூன்று குற்றவியல் சட்டங்கள் அமல்படுத்தப்பட்டதன் முதலாம் ஆண்டு நினைவு விழா கம்பன் கலையரங்கில் இன்று நடைபெற்றது. இவ்விழாவினை முதலமைச்சர் ரங்கசாமி குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்து புதுச்சேரியில் மூன்று புதிய குற்றவியல் சட்டங்கள் அமல்படுத்தப்பட்ட பிறகு மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகள் குறித்த ஆண்டு மலரினை வெளியிட்டு உரையாற்றினார். மேலும் அது தொடர்பான காணொலியும் விழாவில் திரையிடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், உள்துறை அமைச்சர் திரு ஆ நமச்சிவாயம், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி உட்பட காவல்துறை அதிகாரிகள் திரளாக கலந்து கொண்டனர்.
அதிகாரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது இனிய மாலை வணக்கம், காலை வணக்கம். குற்றவியல் நீதி அமைப்பானது அதற்கு தேவையான உள்கட்டமைப்பு குறைபாடுகள், தண்டனையை மையமாக கொண்ட சட்டங்கள் பல ஆண்டுகள் நீண்டு கொண்டே செல்லும் இடைவெளிகள் நிறைந்த குறைபாடுகளை நிரப்புவதற்கு பழைய சட்டங்களில் பல மாற்றங்கள் தேவைப்பட்டது. எனவே புதிய சட்டங்கள் கொண்டு வரப்பட்டு தேவையான முழு மாற்றத்தையும் இதில் செய்தனர். நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர், மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அவர்களின் வழி பாரதிய நியாய சன்ஹிதா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, பாரதிய சாட்சி அதிநியம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகியவை நம்முடைய. புது